அதாவது உங்களுடைய மரபு, மனித மரபை நிலைநாட்ட நீங்கள் கடவுளுடைய திட்டத்தை வெகு திறமையாக புறக்கணிக்கிறீர்கள் அப்படின்னு இயேசு சொல்றதுதான் இங்க திருத்தந்தையர்களும் சொல்கிறார்கள். கடவுளுடைய அன்பை மட்டும் வலியுறுத்தி, கடவுளுடைய அன்பை மட்டும் வலியுறுத்துவது என்பது மனித மரபு. ஏன்னா நீங்க மனிதர்கள் யாரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், கடவுளிடம் அன்பு வைத்திருப்பார்கள். உதாரணத்துக்கு நம் சீமானை எடுத்துக்கொள்வோம். அவர் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர், கடவுள் மறுப்பாளர்கள் என்று எல்லாம் சொல்கிறார் அல்லவா? அவர் குறை கூறுவார் கடவுளை குறித்து. ஏன் குறை கூறுகிறார் என்றால், அவர் கடவுளிடத்தில் இருக்கும் அன்பு, அதனால் அவருடைய எதிர்பார்ப்பு என்று ஒன்று இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத பொழுது அந்த நிறைவேறாத எதிர்பார்ப்பை சொல்லி கடவுள் இருந்தால் அப்படின்னா செய்வாரா அப்படின்னு கேட்கிறார். கரெக்ட். கடவுள் இதெல்லாம் செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, அதனால் கேட்கறீங்க. அப்ப யார் இடத்துல எதிர்பார்ப்போம்? யாரிடம் அன்பு காட்டுகிறோமோ அவர்களிடம் தான் நாம் எதிர்பார்ப்போம். நம் தந்தையிடம் தான் நாம் பணம் எதிர்பார்ப்போம். அதுபோன்று இவர் கடவுளை தந்தையாக பார்க்கிறார், அதனால் இந்த உதவியை எதிர்பார்க்கிறார். அப்ப இவர் எப்போது கத்தோலிக்கராக மாறுவார் என்றால், இந்த மாதிரி உதவி கேட்காமல் கடவுளுடைய உறவை கேட்டு அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்று யோசித்தால் அவர் கத்தோலிக்கர். அவ்வாறு இல்லாமல் ஊனியல்பு பிரச்சனைகளுக்கு கடவுள் வந்து உதவ வேண்டும் என்று எதிர்பார்ப்பதால், உதாரணத்துக்கு காவிரி பிரச்சனையில ஒரு ஃபாதர்ட்ட கேட்கிறார், ஏன் உங்க கடவுள் இந்த காவிரி பிரச்சனை தீர்த்து வைக்க மாட்டாராங்க? அது ஊனியல்பு நாட்டம், ஊனியல்பு பிரச்சனை. நீ முதல்ல வந்து கடவுளுடைய பிள்ளையா மாறுங்க, அப்புறம் எல்லாம் சரியாருவாரு. எல்லாரும் மாறிட்டாங்கன்னா நம்ம ஊனியல் பிரச்சனை எல்லாம் அவர் தீர்த்துறார். அவர் பிரச்சனை என்ன? எல்லாரையும் அவருடைய பிள்ளையா தத்தெடுக்கணுங்கிறது அவர் பிரச்சனை. ஆனால் அதை விட்டு விட்டு அதான் மீட்பு திட்டம், ரட்சிப்பு திட்டம். கடவுள் நம்ம எல்லாம் மீட்பதற்காக இருக்கிறார். மீட்பதற்காக நமக்கெல்லாம் உறவு கொடுப்பதற்காக இருக்கிறார் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வெறும் கடவுளுடைய அன்பை மட்டும் வலியுறுத்தி ஒரு பாட்டோ ஒரு இயக்கமோ நடந்தால் அது கடவுளுடைய மீட்பு திட்டத்தை புறக்கணிக்கின்றன. அதனால் அவர்களுடைய இயக்கம் தவறு, அந்த பாடல்கள் தவறு. ஏன்னா அது கடவுளுடைய மீட்பு திட்டத்தை புறக்கணிக்கிறது. மறந்து விட்டது கூட சொல்ல, புறக்கணிக்கிறதுனா கடவுளுக்கு எதிரான பாவம். ஆனால் என்ன செய்து பார்க்க பாவமா தெரியாம இருக்க கடவுளுடைய அன்பை மட்டும் வலியுறுத்துகிறது. வலியுறுத்தி நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. அதுதான் வந்து திரும்பி பார்க்க மாட்டேன்னா அதுதான் இயேசுவின் பின்னால் செல்வன் இருக்கு இல்லையா, அந்த பாட்டு. அப்புறம் எல்லாமே எடுத்துங்க, யாரிடம் செல்வோம் இறைவா, அந்த நன்றியால் துதிப்பாடு, எல்லாமே என்னன்னா கடவுளுடைய அன்பை மட்டும் வலியுறுத்துகிறது. நன்றி சொல்லக்கூடாதான்னு கேட்கறீங்க. நன்றி சொல்லணும்ப்பா. எங்க நன்றியோடு நடந்துகிட்டு சொல்லணும். நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். அந்த நன்றி கடன் என்ன? நான் கடவுளுடைய பிள்ளையா மாறுவேன் என்று அங்க வாக்குறுதி கொடுத்து வந்துட்டு இங்க அந்த நன்றி கடன் அடைக்காம நன்றி நன்றின்னு ஒரு வார்த்தையில் மட்டும் சொன்னால் இந்த செயலை செய்கிறது. கடவுளுடைய அன்பை மட்டும் வலியுறுத்துகிறது ஒழிய கடவுளுடைய மீட்பு திட்டத்தின்படி செயல்படுவதில்லை. அந்த பாட்டு நன்றியால் துதிப்பாடு பாட்டு வந்து கடவுளை புறக்கணிக்கும் பாட்டு. அவர் சொல்றார், யாரு? திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்தது என்ன சொல்றார்? தனிப்பட்ட ஆசீர்வாதங்கள் மட்டுமே மையமாக கொண்டு போதிக்கின்றன. அடுத்தது ஆசீர்வாதம். ஆசீர்வாதமாக நம்ம எப்போதும் சொல்லணும். ஆசீர்வாதம் வந்தால் எனக்கு ஒண்ணு சி இருதயராஜ் என்ற ஒரு அருட்தந்தை வேளாங்கண்ணியில் அதிபராக இருக்கிறார்கள் அல்லவா, அதுதான் எனக்கு நினைவில் வரும். ஏனென்றால் அவர்கள் அனைத்து அவர்களால் முடிந்தவரை அனைத்து திருப்பலியிலும் இந்த ஆசிரியரை குறித்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சி, அதாவது வழிபாட்டு முறை செய்ய வேண்டும் என்பதற்காக முடிந்ததும் அந்த பிறந்த நாள் காண்போர், அந்த திருமண ஆண்டு ஆனிவர்சரி என்று சொல்கிறோம் அல்லவா, அது காண்போர், இது மாதிரி ஸ்பெஷலாக இருக்கிறவங்களாம் முன்னாடி கூட்டி ஆசீர்வாதத்துக்கு என்று ஒரு ஜெபம் சொல்வார்.
அந்த ஆசீர் சொல்ற நல்லதான், மக்களுக்கு பிடிச்சிருக்கும். அதாவது இதிலே சொல்லப்பட்ட வார்த்தையில் இருக்க வேண்டும் என்றால் மக்களுடைய உணர்வு மதிச்சு அதன் அடிப்படையில் செயல்படுகிறார் அல்லவா? எப்படி பார்த்தோம் என்றால், இது உங்களை திருப்தி படுத்தும் விதத்தில் உணர வைக்கலாம், ஆனால் எந்த ஒரு ஆவியால் உண்டாக்கப்படும் அதிகாரத்தையும் கொண்டிருக்காது, அங்கீகாரத்தையும் கொண்டிருக்காது அப்படிங்கிறதா அந்த இந்த நிலைமை. என்ன ஆசீர்வாதம்? ஆசீர்வாதத்தை தேடி அலைகிறவங்களும் அதான் உணர்வு நல்லா இருக்கும், பட் தூய ஆவியானவருடைய திட்டத்தின் அடிப்படையில் அந்த ஜெபம் செயல்படவில்லை. அதான் தனிப்பட்ட ஆசீர்வாதங்களை மட்டுமே மையமாக கொண்டு போதிக்கின்றன அந்த பாடல்களும் அந்த இயக்கமும். அடுத்தது சிலுவையின் தியாகத்தை புறக்கணிக்கின்றன. சரியா? ஆசீர்வாதமா சிலுவை, அவ்வளவு நேரம் பேசியிருந்தோம்ல. அப்ப அந்த சிலுவை நமக்கு முக்கியம். எதுக்கு? மீட்பு பெற. அதை போதிக்க வேண்டும். அதற்குள்ள சடங்கு முறைகள் அப்படிங்கிறத நாம் பார்க்க வேண்டும். சிலுவையை எடுத்து விடுகிறேன் வா, உனக்கு நான் ஜெபித்து விடுகிறேன் என்று சொல்வதை விட, அந்த சிலுவை கஷ்டம் அனுபவிப்பவர்களிடம் சென்று ஜெபம் சொல்வதற்கு முன்பு சிலுவைக்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும். ஐயா, உனக்கு கஷ்டம் இருக்குன்னு பயப்படாதே. கஷ்டம் என்பது எதற்கான அறிகுறி என்றால் உனக்கு கடவுளிடத்தில் அன்பு இருக்கிறது என்பதற்கான அறிகுறி. அதனால் அந்த அன்பை மேலும் வளர்த்து விடுவதற்கு நான் ஜெபிக்கிறேன் வா என்று அழைத்தீர்கள் என்றால் அங்கே கடவுளின் மீட்பு திட்டத்தோடு ஒரு பிணைப்பு அந்த ஜெபத்திற்கு கிடைக்கும். வெறுமன ஆசீர்வாதமாயிரு, அது கிடைக்கட்டும் இது கிடைக்கட்டும், வாழ்வின் அனைத்து சுகபோகங்களும் கிடைக்கட்டும் என்றெல்லாம் வாழ்த்துவது சிலுவையை புறக்கணிக்கும் செயல் தான் சொல்கிறார். சிலுவையின் தியாகத்தை புறக்கணிக்கின்றன. இங்கேதான் அது ஆபத்தானதாகிறது சொல்றாரா? அதான் ஆபத்து, அபாயகரமானது. சரியா? அடுத்து நாளை பார்ப்போம்.